தமிழ் சினிமால குறிப்பா அது பெரிதளவுல ஒரு காமெடிக்கு ஒரு பஞ்சம் இருக்கு. இப்ப தனி காமெடி ட்ராக்குகளும் இருக்கிறது இல்ல, காமெடி ஹீரோக்களும் இருக்கிறது இல்ல, படத்துல காமெடியே இருக்கிறது இல்ல.
வடிவேலு வந்து என்னைக்கு தன்னை ஒரு ஹீரோவா நினைச்சு இம்சை அரசன் அந்த அரசன் இந்த அரசன் நடிக்க ஆரம்பிச்சாரோ, அதுக்கப்புறம் ஹீரோவா தான் நான் நடிப்பேன்னு சொல்ல ஆரம்பிச்சாரோ, அன்னைக்கே வடிவேலுவோட கேரியர் சரிவாயிடுச்சு.
ம்.
சந்தானமும் அதே மாதிரி நிறைய படங்கள், பல வெற்றி படங்கள் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு அவரும் நானும் ஒரு ஹீரோவா தான் நடிப்பேன்னு சொல்லிட்டு இந்த அவரோட சரிவாயிடுச்சு. காமெடியே பண்ண தெரியாத யோகி பாபு நானும் ஹீரோங்கிறார். இப்ப சந்தானம் வந்து சமீபத்துல வந்த மதகஜ ராஜா பார்த்துட்டு எல்லாரும் என்ன சொன்னாங்க, என்எஸ் கிருஷ்ணன் காமெடி எல்லாம் பாத்தீங்கன்னா TM Marutham, NS Krishnan comedy எல்லாம் பயங்கரமான காமெடியா இருக்கும், ஹிலாரியஸ் காமெடி. அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் படங்களை தான் நடிச்சார். நாகேஷும் பாத்தீங்கன்னா சர்வசுந்தரம், நீர்க்குமிழி மாதிரியான படங்கள் நடிச்சிருக்காரு, ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஆனா என்ன ஹீரோவா நடிச்சிருக்காரு? இதே காலகட்டத்தில் மனோரமானு ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் வராங்க. அந்த மனோரமா பாத்தீங்கன்னா நம்ம சம்சாரம் அது மின்சாரத்துல எப்படி ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாங்க.
ஆ.
காமெடி நடிகை இல்லாம பல கேரக்டர் ஷோல்டு பண்ண நடிகை மனோரமா. அதே மாதிரிதான் கோவை சரளாவும் பல கேரக்டர் ஷோல்ட் பண்ணாங்க.
ம்.
நம்ம ஜனகராஜெல்லாம் பாத்தீங்கன்னா தங்கச்சியை நாய் கச்சிச்சுப்பா, தங்கச்சியை நாய் கச்சிச்சுப்பா.
கச்சிச்சிப்பா.
கார்த்திக் பிரபு, சரத்குமார் இந்த ஆர்டிஸ்டை விட கவுண்டமணி ஜாஸ்தி சம்பளம் வாங்கினார்.
ம்.
அப்படி பிரபலமான காமெடி நடிகனா இருந்தாரு. goundamani senthil இருக்கிற காலகட்டத்தில் தான் வடிவேலு உள்ள வராரு. ஓகேவா? வடிவேலு உள்ள வரும்போது வேற ஒரு மாதிரியான காமெடி வடிவேலு கொடுக்குறாரு. பாடி லாங்குவேஜ்ல அடிச்சு நொறுக்குறாரு. கேங்கர்ஸ்னு ஒரு படத்துல வடிவேலுவே ஒரு படி இறங்கி சுந்தர் சி படத்துல வந்து நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு, காமெடி கேரக்டர்ல பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தமிழ் சினிமாவில் வந்து காமெடி திரைப்படங்கள் தற்போது தான் வரதே இல்லை. முன்பெல்லாம் வந்து ஒரு முழு நீள காமெடி திரைப்படங்கள் நிறைய வரும். இப்போ வடிவேலு, விவேக், சந்தானம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்ததுக்கு முன்பே வந்து goundamani senthil, அடவியா மணிவண்ணன் இருந்தாருன்னா கூட சற்று கொஞ்சம் காமெடியாக இருக்குங்கும் பொழுது ஒரு திரைப்படத்தில் காமெடி ஒரு பெரிதளவில் பங்கு வகிக்கும். இந்த ஹீரோவோடு சேர்ந்து இவர் எடுக்கிற லூட்டிங்கும் போது தனி காமெடி ட்ராக்குகளும் வச்சாங்க. ஒரு படத்தில் தனியாக காமெடிக்குன்னே ஒரு தனி ட்ராக் இருக்கும், அது மாதிரி இருந்தது. இப்போ தனி காமெடி ட்ராக்குகளும் இருக்கிறது இல்லை, காமெடி ஹீரோக்களும் இருக்கிறது இல்லை, படத்துல காமெடியே இருக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் போயிட்டு இருக்கு இல்லையா சார்? தமிழ் சினிமாவில் குறிப்பாக அது பெரிதளவில் ஒரு காமெடிக்கு ஒரு பஞ்சம் இருக்கு. இதற்கான காரணம் என்ன? தமிழ் சினிமாவில் காமெடி பண்ண யாருமே இல்லையா அப்படிங்கிற சூழல் வந்திருக்கு. இதற்கு என்ன காரணம்?
அதாவது வந்து இந்த கேள்வியே காமெடியா இருக்கு. அதாவது வந்து காமெடி நடிகர்கள் தங்களை வந்து ஹீரோவா நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது வந்து ஒரு படம் ஓடுது, ஒரு படத்துல வந்து அந்த காமெடி நடிகர் நடிக்கிறது வந்து ஆடியன்ஸை ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, பெரிய லெவலில் அந்த நடிகரை கொண்டாடுறாங்க. யார் அந்த காமெடி நடிகரை கொண்டாடுறாங்கன்னு ஒரு இதே மாதிரி தொடர்ந்து 10 15 படம் 20 படம் ஓட ஆரம்பிச்சோன்னா அந்த காமெடி நடிகர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஏன் ஹீரோவாக நடிக்கக்கூடாது, நம்ம ஏன் காமெடி நடிகராக நடிக்கணும், ஒரு ஹீரோவுடைய படத்தில் நம்ம ஒரு காமெடி போர்ஷன் எதுக்கு பண்ணணும், நம்மளே தனி ஹீரோவாக நடித்தா என்ன அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் காமெடி நடிகர்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் பிரச்சனை. அப்படி எல்லா காமெடி நடிகர்களுமே ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஹீரோவா மாறுறாங்க. ஹீரோவா மாறும் போது அவங்களுக்கு சர்க்கிள் ஆரம்பிக்குது. பல உதாரணங்கள் நம்ம அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பழைய காலத்தில் என்ன இருந்துச்சு, பழைய காலத்து காமெடி நடிகர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். சும்மா ஒரு உதாரணத்துக்கு என்எஸ் கிருஷ்ணன் காலத்திலேருந்து நம்ம ஆரம்பிச்சோம்னா, என்எஸ் கிருஷ்ணன் காமெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம் மருதம், என்எஸ் கிருஷ்ணன் காமெடியெல்லாம் பயங்கரமான காமெடியாக இருக்கும். ஹிலாரியஸ் காமெடி, அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் படங்களை தான் நடித்தாங்க. ஆனால் அந்த காலத்தில் இவங்க எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், இன்னும் பல மூத்த நடிகர்களோட நடித்த காமெடி நடிகர்கள் பலவிதமான காமெடி முகபாவனைகளை கொடுத்து மக்களை வந்து அப்படி என்டர்டெயின் பண்ணாங்க. இதே காலகட்டத்தில் மனோரமானு ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் வராங்க. அந்த மனோரமா பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சில சாதாரணமான ஒரு தோழி இந்த மாதிரியான கேரக்டர் தான் பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு படத்தில் வந்து காமெடி அவங்களுக்கு கிளிக் ஆயிருது. தில்லானா மோகனம்மாள்லாம் பயங்கரமாக மனோரமா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு காமெடி நடிகை மனோரமா தமிழ் சினிமாவில் கோல் வச்சுட்டாங்க. ஒரு வெர்சடைல் ஆர்டிஸ்ட் மனோரமா அப்படின்னு நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு நடித்தாங்க. காமெடி மட்டும் இல்லை, ஒரு காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குணச்சித்திர கதாபாத்திரங்களும் செஞ்சாங்க. ஒரு சாதாரண குடும்ப, அதாவது நம்ம சம்சாரம் அது மின்சாரத்தில் எப்படி ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன கவுண்டர் மாதிரி படத்தில் எப்படி கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. சின்ன தம்பின்னு ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பிரபுவோட அம்மாவா இருப்பாங்க. அதாவது வந்து எதுவுமே உலகமே தெரியாத ஒரு மகன், அவன் தாலினா என்னன்னு கூட தெரியாது. ஆனால் ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டு வந்துருவான். ஒரு ஜமீன் குடும்பத்து பொண்ணை தாலி கட்டிட்டு வந்துருவான். அந்த இடத்துல அவங்களுடைய பதட்டம், அவங்க மகன் இப்படி பண்ணிட்டாங்கிற ஒரு வேதனை எல்லாத்தையுமே அந்த இடத்துல எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி கிழக்கு வாசல் கார்த்திக் நடித்த படம், அதுல மனோரமாவோட கேரக்டர் பார்த்தீங்களா, பல விதமான கேரக்டர், பல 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 விதமான கேரக்டர்களை ஷோல்டர் பண்ணாங்க.
கார்த்திக் நடிச்ச படம்.
காமெடி நடிகை இல்லாம பல கேரக்டர் ஷோல்டர் பண்ண நடிகை மனோரமா. அதே மாதிரி தான் கோவை சரளாவும் பல கேரக்டர் ஷோல்டர் பண்ணாங்க.
ம்.
கோவை சரளாவும் நடிச்சாங்க, கமலஹாசன் பேராவே நடிச்சாங்க சதி லீலாவதியில. ஆனா அந்த கதாபாத்திரத்துக்கு அவங்க தேவைப்பட்டாங்க, அந்த மாதிரி நடிச்சாங்க. புரியுதா உங்களுக்கு? இங்க நம்ம மறுபடியும் நாகேஷ் கிட்ட வந்தோம்னா, நாகேஷும் பார்த்தீங்கன்னா சர்வசுந்தரம், நீர்க்குமிழி மாதிரியான படங்கள் நடிச்சிருக்காரு, ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஆனா என்ன ஹீரோவா நடிச்சிருக்காரு? ரஜினி, கமல், விஜய், அஜித் மாதிரி ஒரு ஹீரோயிசம் காட்டி ஹீரோவா நடிச்சிருக்காரா? அப்படி கிடையாது. பாலச்சந்தர் சாருடைய கதைக்கு, அந்த கதாபாத்திரத்துக்கு, ஒரு காமெடி கதைக்கு காமெடி நாயகன் ஒரு தேவைன்னும் போது நாகேஷை கொண்டு வந்து அந்த படத்தில் நடிக்க வச்சாரு. அதை நாகேஷ் பிரமாதமா பண்ணியிருந்தார். அந்த காலத்தில் உள்ள வி.கே. ராமசாமி மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ். இப்போ வி.கே. ராமசாமிக்கு மாதிரி காமெடி நடிகர்கள்லாம் அந்த காலத்தில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலையான்னு ஒரு காமெடி நடிகர் இருந்தார். அந்த நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா காதலிக்க நேரமில்லை ஒரு படத்துல வந்து நாகேஷ் வந்து எனக்கிட்ட ஒரு கதை இருக்கு, எனக்கிட்ட ஒரு கதை இருக்குன்னு சொல்லிக்கிட்டே தெரிவார். இவர் கேட்க மாட்டார். ஒரு ஸ்டேஜில் வா அந்த கதை தான் என்னன்னு சொல்லுன்னு கேட்கும்போது அந்த கதையை நாகேஷ் சொல்லுவார். அந்த கதையை சொல்லும் போது இவர் எக்ஸ்பிரஷன் பண்ணியிருப்பார் பாருங்க. இன்னைக்கும் யாருமே மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு காமெடி வெளிப்பாடு அவர் கொடுத்திருப்பாரு. தங்கவேலுன்னு ஒரு காமெடி நடிகர் இருந்தார். அதுக்கப்புறம் எஸ்.எஸ். சந்திரன் ஒரு காமெடி இருந்தார். இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா பல காமெடி, ஏன் நம்ம எஸ்.வி. சேகர்
தேங்காய் சீனிவாசன், சுருளிராஜன் அப்படின்னு நிறைய பேர் இருந்தாங்கல்ல சார்.
இல்லை நிறைய பேர்ல வந்து அவங்களோட பங்களிப்பெல்லாம் பாருங்க. இப்போ வந்து எஸ்வி சேகர் வந்து இன்ஜினியரிங் படித்தவர், ஒய்ஜி மகேந்திரன் இன்ஜினியரிங் படித்தவர்.
ஆமா.
இவங்கெல்லாம் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இவங்கெல்லாம் ரஜினி கமலோடையெல்லாம் பயங்கரமான காமெடி பண்ணியிருப்பாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சிம்லா ஸ்பெஷல், இன்னும் பல ரஜினி படங்கள்ல எல்லாம் எஸ்வி சேகரும் இருப்பார், ஒய்ஜி மகேந்திரன் இருப்பார். இப்படி ஒரு குரூப் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து சிவாஜி காலத்துலேருந்து ஒரு சில குரூப் இருந்துகிட்டே இருந்தாங்க. யார் அப்படின்னா உஸ்லிமணின்னு ஒரு காமெடி நடிகர் இருந்தார், ஒருவிரல் கிருஷ்ணராவ்னு ஒரு காமெடி நடிகர் இருந்தார், என்னத்த கண்ணையான்னு ஒரு காமெடி நடிகர் இருந்தார், அதுக்கப்புறம் லூஸ் மோகன் ஒருத்தர் இருந்தார், ஓமகட்சி நரசிம்மன் ஒருத்தர் இருந்தார், பசி நாராயணன் ஒருத்தர் இருந்தார்.
ம். ஆ.
இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் பல.
கல்லாப்பட்டி சிங்காரம்.
கல்லாப்பட்டி சிங்கரம் வெர்சடைல் ஆர்டிஸ்ட், எப்படிப்பட்ட காமெடி நடிகர். டார்லிங் டார்லிங் டார்லிங்னு ஒரு படம், அந்த படத்துல போய் நீங்க கல்லாப்பட்டி சிங்காரத்தோட நடிப்பை பாருங்க, அள்ளி கொட்டியிருப்பாரு. அதாவது வந்து சில்லறையை கொட்டினா எப்படி வந்து சலசலன்னு சத்தம் வருமோ அந்த மாதிரி ஒரு காமெடியை கொடுத்து எல்லாரையும் சிரிக்க வச்சிருப்பாரு. இந்த மாதிரி பல காமெடி நடிகர்கள் இருந்த இந்த காலகட்டத்தில் இவங்கெல்லாம் யாருமே வந்து தங்களை வந்து ஒரு பெரிய ஹீரோவா நினைக்கல. தங்களுடைய உயரம், தங்களுடைய அதாவது சினிமா திரையில நம்ம வந்து காமெடி நடிகர்கள் தான், நம்ம காமெடி பண்ணால் அது ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்க, அதனால நம்ம காமெடி மட்டும் பண்ணலாம் அப்படின்னு நடிச்சிருக்காங்க. தேங்காய் சீனிவாசன்லாம் கூட காசேதான் கடவுளடான்னு ஒரு படத்துல ஹீரோ கிடையாது, ஆனால் ஹீரோ மாதிரி ஹீரோக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு.
ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. காசேதான் கடவுளடாவும் இந்த காதலிக்க நேரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் காமெடிக்கு பெஞ்ச்மார்க் படங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி இந்த நடிகர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காமெடி மட்டும் தன்னுடைய காமெடிக்கு ஒரு கதாபாத்திரம் இருந்துச்சுன்னா அந்த கதாபாத்திரமா ஏற்று சில படங்கள்ல ஹீரோ மாதிரி நடிச்சிருக்காங்களே தவிர யாரும் வந்து தங்களுடைய ரியல் காமெடியனை வந்து விட்டுட்டு நம்ம வந்து ஹீரோவாகணும் அப்படின்னு நினைச்சதில்லை.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் மாறிக்கிட்டே வருது. நம்ம ஜனகராஜெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கச்சியை நாய் கச்சிச்சுப்பா, தங்கச்சியை நாய் கச்சிச்சுப்பான்னு சொல்லி சொல்லி அந்த படிக்காதவன் படத்துலன்னு நினைக்கிறேன்.
கச்சிச்சுப்பா. அண்ணாமல்ல என்ன என்ன பண்ற அந்த பாத்துட்டியா?
ஆமா ஆமா, அந்த மாதிரி எல்லாம் வந்து வேற வேற மாதிரியான எத்தனை விதமான காமெடி நடிகர்கள் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் இருக்காங்க.
ம்.
நம்ம கொஞ்சம் பேர் தான் குண்டு கல்யாணம்னு ஒரு நடிகர் இருக்காரு, நம்ம கொஞ்சம் பேர் தான் சொல்கிறோம். அதாவது வந்து சமீபத்தில் பிந்து கோஷ்னு ஒரு அம்மா இறந்து போனாங்களே, அவங்களும் அருமையான காமெடி நடிகர்.
ஆமா. அவங்க
இந்த மாதிரி நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதாவது வந்து தவக்காலைன்னு ஒரு காமெடி நடிகர் இருந்தார். சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி பல விதமான ஆர்டிஸ்ட், பலவிதமான காமெடி நடிகர்கள், பலவிதமான காமெடி நடிகர்கள், மக்கள் மனசுல இடம் பெற்ற காமெடி நடிகர்கள். இப்போ நம்ம சொன்னோமே இத்தனை பேரும் இப்போ எண்ணத்தை கண்ணையான்னு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஓமக்குச்சி நரசிம்மன்னா தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. லூஸ் மோகன்னா தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இப்படி வந்து மக்கள் மனசுல பதிஞ்ச காமெடி நடிகர்கள். அதுக்கப்புறம் ஒரு வரவு, அதாவது சுருளிராஜன் வந்தார் அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் அதாவது வந்து goundamani senthil இவங்க வராங்க. இவங்க வரும்போது இவங்களுடைய காமெடி வேற விதமாக இருக்குது. அதாவது வந்து கவுண்டமணியோட செந்திலுடைய காம்போ வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
காம்போ.
கவுண்டமணியும் சில படங்கள்ல எல்லாம் காமெடி நடிக்கிறார். ஆனால் அந்த கதாபாத்திரத்துக்கு தேவையான காமெடியாக நடிக்கிறாரு. அதோட பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு ஈக்குவலாக சில படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம டாடா பிர்லா அப்படிங்கிற படத்துல எல்லாம் பார்த்திபன், கவுண்டமணி, அப்புறம் வந்து இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்திபனுக்கு என்ன காஸ்டியூமோ அது அப்படியே கவுண்டமணிக்கும் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பல படங்கள்ல வந்து கவுண்டமணி வந்து அன்னைக்கு இருந்த கார்த்திக் பிரபு, சரத்குமார் இந்த ஆர்டிஸ்டை விட கவுண்டமணி ஜாஸ்தி சம்பளம் வாங்கினார்.
ம்.
அப்படி பிரபலமான காமெடி நடிகனாக இருந்தார். இன்னைக்கும் என்னைக்கும் வந்து கவுண்டமணி tamil cinema அவரை மறந்துட்டு tamil cinema காமெடி நடிகரை பற்றி நம்ம பேசவே முடியாது. இந்த மாதிரி பல விதங்களை பேசிக்கிட்டே வரும்போது லேட்டஸ்ட்டாக இப்போ ஜென்ரேஷன் உள்ள காமெடி நடிகர்களுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த goundamani senthil இந்த காலகட்டத்தில் விவேக்கை மறந்துட்டோமே, எவ்வளோ பெரிய சென்னை கலமாமணி விவேக், அவருடைய காலகட்டத்தில எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு காமெடி எழுதுறதுக்கு ஒரு குரூப் இருந்தாங்க. அதாவது வந்து கவுண்டமணி செந்திலுக்கு வந்து ஏ வீரப்பன் ஒரு காமெடி ரைட்டர் இருந்தார். இந்த கரகாட்டக்காரன் வாழைப்பழ காமெடியெல்லாம் அவர் தான் எழுதினார். இந்த காமெடி நடிகர்கள்லாம் பல விதமாக காமெடி எழுதக்கூடிய இந்த ரைட்டர்ஸ் எல்லாம் பல விதமான இன்புட்ஸ் வந்து காமெடி நடிகர்கள் கொடுத்தாங்க. அவங்களுடைய இன்புட்ஸ் எல்லாம் வாங்கி இவங்க வந்து திரையில காமிச்சு ஜொலிச்சாங்க. அதே மாதிரி விவேக் வந்து பிரசன்னான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எல்லா விவேக் படத்துக்கும் காமெடி பண்ண எழுதிட்டு இருப்பார், பிரமாதமாக எழுதுவார். இப்போ அவர் ஏ வீரப்பனும் மறைஞ்சிட்டாரு, பிரசன்னாவும் மறைஞ்சிட்டாரு. இன்னொரு சோகமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த காமெடி எழுதுறாங்க பார்த்தீங்களா, காமெடி ரைட்டர்ஸ், இவங்களுக்கு சினிமா வந்து எந்த காலத்திலையுமே அங்கீகாரம் கொடுத்ததே இல்லை. அவங்க பலவிதமான காமெடி நடிகர்களை வளர்த்து விட்டதுக்கு இவங்க தான் காரணமாக இருந்திருக்காங்க. ஆனால் சினிமா இவங்களுக்கு ஒரு தனி வெளிச்சம், ஒரு அங்கீகாரம் கொடுத்து ஒரு உயரத்தை கொடுத்துருக்கு, ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்கான்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அது என்னன்னு தெரில. பொதுவாகவே சினிமாவில் பார்த்தீங்கன்னா ரைட்டர்ஸ்க்கு ஒரு அங்கீகாரம் கிடையாது. இது வந்து சினிமாவோட சாபக்கேடு. சரி, அதை விட்டுட்டு நம்ம வந்து இப்போ goundamani senthil இருக்கிற காலகட்டத்தில் தான் வடிவேலு உள்ள வராரு. ஓகேவா? வடிவேலு உள்ள வரும்போது வேற ஒரு மாதிரியான காமெடி வடிவேலு கொடுக்குறாரு. பாடி லாங்குவேஜ்லேயே அடிச்சு நொறுக்குறாரு. அதாவது வடிவேலு கொடுத்த காமெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தும்சம் பண்ற காமெடிகள், அதாவது பிரமாதமாக பட்டை கிளப்புற காமெடிகள் கொடுத்தாரு.
ம்.
எப்படி கொடுத்தாரு? வடிவேலுவே கொடுத்தாரா? கிடையாது. ஒரு உண்மை சொல்ற கேளுங்க.
ரைட்.
வடிவேலு வந்து சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா அவர் ஆஃபீஸில் வந்து கார் நிற்கும். டிரைவர் வந்து வண்டியை நிறுத்திட்டு வண்டியை திறந்து விடுவார். ஒரு ஃபாரின் ஸ்காட்ச் பாட்டில் அப்படி கையில் எடுப்பார் வடிவேலு. நடக்கிற சம்பவம், நடந்த சம்பவம் எடுத்துட்டு அப்படி அந்த ஆஃபீஸ்க்குள்ளே உள்ள நுழைவார். நுழையும் போது அங்கே போண்டாமணி அவங்க இவங்கெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவர் கூட இன்னொருத்தர் இருப்பார், அல்வா வாசு, அவங்க வாசு, அல்வா வாசு, இந்த வாசு எல்லாருமே உள்ளே உட்காந்துருப்பாங்க.
லட்சுமணன், அல்வா வாசு எல்லாருமே.
அண்ணன் வாங்க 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 அப்படின்னு. அப்படி பாட்டில் போய் அப்படி டேபிள் வைப்பார். ஸ்காட்ச் பாட்டில் அப்படி டேபிள் வச்சோன்னா, என்னடா எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா ஓகேங்க அப்படின்வாங்க. அவங்களுக்கும் சரக்கு வரும். யாருக்கு? காமெடி நடிகர்களுக்கெல்லாம் சைடிஸ் வரும், எல்லாமே வரும். 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் வடிவேலு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவார். நீ இதை சொல்லு, நீ இதை சொல்லு, பிரமாதமாக இருக்கே, நீ இப்படி பண்ணிக்கடா, இதை நீ உன் ஐடியா சொல்லு, அண்ணே நம்ம இப்படி பண்ணிக்கலாமா அண்ணே, நான் அப்படி பண்ணிக்கலாமா அண்ணே, அண்ணா இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா. அதாவது வந்து வடிவேலு வந்து எல்லாரும் வந்து வெறும் காமெடி மட்டும்தான் பண்ண தெரியும், ஒரு படிக்காத ஆளுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் பயங்கரமான கிராஸ்பிங் பவர் உள்ளவர். அப்படியே என்ன இருக்கோ அந்த இன்புட் வந்து அப்படியே கேட்ச் பண்ணிடுவார். அப்படியே சரி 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 அத்தனை பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு ஜாலியாக சாப்பிட்டுட்டு திருப்பி அந்த ஸ்காட்ச் பாட்டில் எடுத்துருவார். மிச்சத்தங்க வச்சுட்டு போக மாட்டார். வடிவேலு அதை எடுத்துட்டு டக டக நடந்து போய் காரில் ஏறுவார். அடுத்த நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு 10 மணிக்கு வந்தாருன்னா, இங்கடா இங்கே நில்டா, இங்கே நில்டா, இங்கே நேற்று இங்கே பேசணும்ல, இது பேசணும்ல, இந்த சீன் பேசணும்ல, ஓகேடா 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 நான் அசம்பிள் பண்ணிட்டு அடித்து தூள் பண்ணிடுவார். இது எப்படின்னா ஒரு குரூப் டிஸ்கஷன், புரியுதா உங்களுக்கு? வடிவேலுடைய பெரிய வெற்றிக்கு இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, பல பேர் மோண்டாமணி அவங்க சிங்கமுத்து இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா வடிவேலுவோட வளர்ச்சிக்கு பெரிய பங்கு அளிச்சிருக்காங்க. வடிவேலு வந்து என்னைக்கு தன்னை ஒரு ஹீரோவா நினைச்சு இம்சை அரசன் அந்த அரசன் இந்த அரசன் நடிக்க ஆரம்பிச்சாரோ, அதுக்கப்புறம் ஹீரோவா தான் நான் நடிப்பேன்னு சொல்ல ஆரம்பிச்சாரோ, அன்னைக்கே வடிவேலுவோட கேரியர் சரிவாயிருச்சு.
ம்.
சந்தானமும் பாருங்க, சந்தானமும் அதே மாதிரி நிறைய படங்கள், பல வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு அவரும் நானும் ஒரு ஹீரோவா தான் நடிப்பேன்னு சொல்லிட்டு பேண்ட்டை போட்டு சட்டை போட்டு டான்ஸ் ஆட டூ ஆட பாம்பேலேருந்து ஒரு ஹீரோயினை கூப்பிட்டு வந்தால் நடிக்க வைக்க போக வைக்கணும். அங்கே அவரோட சரிவு ஏற்படுது. ஏன் காமெடியே பண்ண தெரியாத யோகி பாபு நானும் ஹீரோங்கிறார், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, அந்த மாதிரி யோகி பாபு நானும் காமெடியன் தான், நானும் ஹீரோ, ஏன் நான் நடிக்கக்கூடாதா, ஏன் நான் ஹீரோ நடிக்கக்கூடாதா, ஏன் நான் ஹீரோ நடிக்கக்கூடாதுன்னு அவர் கேட்டு அவர் என்னமோ மகா பிரபு அந்த பிரபு இந்த பிரபுன்னு நடித்து அவரும் சரிவை தேடிட்டார். சூரி விடுதலை மாதிரி படங்கள்ல நல்லா நடிச்சிருக்காரு, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அவருடைய தேர்வு தவறு. அவர் வந்து காமெடி நடிகர், காமெடியனா தான் சூரியை பார்த்துருக்காங்களே தவிர ஒரு ரியல் ஹீரோவாலாம், அதாவது வந்து நம்ம சொல்றது வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோன்னு ஒரு பேட்டர்ன் ஒன்று இருக்குல்ல சினிமாவில். அதாவது வந்து தனுஷ், அஜித், சிம்பு இப்படி மாதிரியான ஹீரோவா எந்த காலத்துலையுமே சூரி வர முடியாது. ஒரு கருடன்னு ஒரு படம் நடித்தார், விடுதலைன்னு ஒரு படம் நடித்தார், அப்புறம் சில படங்கள் இப்போ நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் தொடர்ந்து காமெடி நடிகராக சஸ்டெயின் பண்ணுவாரா அப்படின்னா சஸ்டெயின் பண்ண மாட்டார். இதுதான் உண்மை. இப்போ சந்தானம் வந்து சமீபத்தில் வந்த மதகஜ ராஜா பார்த்துட்டு எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஏன் சார் இப்படி அருமையான காமெடி கொடுத்துருக்கீங்க, இவ்வளோ பிரமாதமாக நீங்கள் வந்து காமெடி பண்ணக்கூடிய ஒரு நடிகர், ஏன் சார் நீங்கள் ஹீரோவாக மாறிட்டீங்க, பழையபடி வாங்க சார் நீங்கள் காமெடி நடிக்கிறதுக்கு அப்படின்னு எத்தனையோ பேர் இன்னும் கெஞ்சிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம கேங்கர்ஸ்னு ஒரு படத்தில் இப்போ வடிவேலுவே ஒரு படி இறங்கி சுந்தர்சி படத்தில் வந்து நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு, காமெடி கேரக்டரில் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. நாய் சேகர் அந்த சேகர் இந்த சேகர்னு பண்ணி பார்த்தாரு, யாராவது பார்த்தாங்களா? சஸ்டெயின் பண்ண முடிஞ்சிச்சா? யாராவது ரசிச்சாங்களா? காரணம் என்ன அப்படின்னா, காமெடி நடிகர்களை எப்பவுமே காமெடி நடிகர்களாக தான் பார்ப்பாங்க, அவங்கள எப்பவுமே ரியல் ஹீரோவாக பார்க்க மாட்டாங்க. இந்த ஹீரோயிசம்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹீரோயிசம் வந்து ஒரு சிலருக்கு தான் வரும். அந்த ஹீரோயிசம் வராதவங்க இதை முயற்சி பண்ணாங்கன்னா, காமெடி நடிகர்கள் வந்து ஹீரோவாகணும்னு முயற்சி பண்ணுற மாதிரி இன்னும் பல ஹீரோஸ் இருக்காங்க.
ம்.
லவ்வபிள் பாய்ஸாக சில பேர் இருப்பாங்க, ஷியாமு, ஸ்ரீகாந்த், ஜேஇ, இப்படி ஜீவா, இப்படி நம்ம உதாரணம் சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நாங்களை மாற்றிக்கணும்னு நினைக்கிறாங்க. மாற்றும் போது அவங்களும் சரிவை நோக்கி போயிட்டாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நம்ம உதாரணம் சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன வரும், உங்களை என்ன ஆடியன்ஸ் ஏற்றுக்கிட்டாங்க, உங்ககிட்ட என்ன திறமை இருக்குது, அந்த திறமையை நீங்கள் ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கலாம். அதை விட்டுட்டு நானும் ஹீரோ தான் நானும் ஹீரோ தான் வந்தீங்கன்னா வரவே முடியாது. இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன் கேளுங்க. ராஜ்கிரண் ஒரு நடிகர், எல்லாருக்குமே தெரிஞ்ச நடிகர், இன்னைக்கும் பிரபலமான குணச்சித்திர பாத்திரங்கள் பல படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர். ஆனால் அவர் வந்து ஒரு காலகட்டத்தில் ராசாவின் மனசுலேன்ற படத்துல ஹீரோவா அறிமுகமாகி பிரமாதமா பேசப்படுறாரு, பெரிய அளவில் பேசப்படுறாரு.
ம்.
எதுக்கு பேசப்படுறாரு? ஒரு நல்லி எலும்பு எடுத்து அப்படி கடிப்பார், ஒரு வேட்டி அப்படி மடிச்சு நிற்பார், ஒரு பட்டாப்பட்டி ட்ரௌசர் போட்டு நிற்பார், ஒரு தொட ஒன்று இவ்வளோ பெருசு இருக்கும், பார்க்கும்போதே இப்படி கம்பீரமாக இருக்கும், ஏய் வாடா அப்படின்னு சண்டை போடுறதுக்கு ஓகே, அந்த கேரக்டருக்கு ஓகே. அவர் வந்து பாசமுள்ள பாண்டியரே அப்படின்னு ஒரு படத்தில் ரோஜாக்கு அவரும் கோட் சூட்லாம் போட்டு ஷூ எல்லாம் போட்டு வாட்செல்லாம் கட்டி கூலிங் கிளாஸ்லாம் போட்டு அந்த படத்தை பாருங்க. அவர் வந்து ஒரு ரெகுலர் ஹீரோ இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த பேட்டர்னில் வந்து ஒரு குதிரையில் வர்றது அப்படி வர்றது எல்லாம் பண்ணார். அவ்வளோதான், மார்க்கெட்டே போச்சு.
ஃபெயிலியர்.
புரியுதா உங்களுக்கு? அதை நான் என்ன இப்போ ராமராஜன் எடுத்துக்கங்க. ராமராஜன் வந்து செம்பகமே செம்பகமே அப்படின்னு பால் கறந்து அப்படி இப்படி பண்ணிட்டு இருந்தார். கரகாட்டக்காரன்லாம் ஒரு உச்சத்தில் கொண்டு போய் அவரை வச்சிச்சு. என்னைக்கு ராமராஜனும் வந்து ஒரு ரெகுலர் பேட்டர்ன் ஹீரோவா மாற ஆரம்பிச்சாரோ அன்னைக்கு ராமராஜன் சரிவும் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இது வந்து எப்படின்னா மோகன் தான் இதில் புத்திசாலின்னு நான் சொல்லுவேன். என்ன, மைக்கை மட்டும் கையில் கொடுத்தாங்க. அந்த மைக்கை வந்து ஒரு மைக்கில் வந்து கரண்ட் இருக்காது, அது ஒரிஜினல் மைக்கும் கிடையாது, சும்மா கையில் வைக்கணும், வாய் அசைக்கணும், கோடிகளை அள்ளிட்டு போயிட்டார். இன்னைக்கு வரைக்கும் சினிமாவில் வந்து ஒரு புத்திசாலியான ஆர்டிஸ்ட் யாருன்னா மோகன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அதாவது நம்ம மைக்கை பிடிச்சி பாடினா நம்ம வந்து பார்க்குறாங்கப்பா, இது மட்டும் போதும்பா, மைக்கை பிடிச்சி மைக்கை பிடிச்சி மைக்கை பிடிச்சி பாடுற மாதிரி மேடையில் பாடுற மாதிரி பாடுற மாதிரி பாடுற மாதிரி எல்லா படத்துலையும் நடிச்சுட்டு போயிட்டார். ஓகேவா? அதுக்கப்புறம் அவரும் வந்து உருவமாக இது ஒரு படத்தில் நடிக்க வரார் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம். அதாவது வந்து அவர் ஹீரோவாக நடிக்க வரார் கடைசி காலத்தில். கடைசி காலத்துலன்னா அப்படி சொல்ல வரல, சினிமாவில் அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிற ஒரு காலகட்டத்தில் அவரும் உருவமும் என்ன ஒரு படத்தில் நடிக்க வர்றார், அவருக்கும் சரி. இதெல்லாம் வந்து நமக்கு என்ன வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம பண்ணோம்னா நிச்சயமா அந்த வெற்றி வரும். சரி, அதாவது வந்து ஒரு பாரதி ராஜா போய், நான் உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு பாரதி ராஜா போய் ஒரு எந்திரன் எடுத்தா எப்படி இருக்கும்? ஓகேவா? நடக்குமா?
இல்ல. நல்லா இல்ல.
அதே மாதிரி தான் அவங்கவுங்களுக்கு ஒரு ட்ரேட்மார்க் இருக்கு.
அவங்க உங்களுக்கு என்னவோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதுல மட்டும் அவங்க
பாலச்சந்தருக்கு ஒரு ட்ரேட்மார்க் இருக்கு, மகேந்திரனுக்கு ஒரு ட்ரேட்மார்க் இருக்கு. அந்தந்த ட்ரேட்மார்க்கில் அவங்க படம் கொடுத்துட்டு இருக்காங்க, அதை தான் அவங்க ரசிப்பாங்க.
ஓகே.
உதிரி பூக்கள் மாதிரி முள்ளு மலர்கள் மாதிரி படங்கள் கொடுத்தாதான், கை கொடுக்கும் மாதிரி கை கொடுக்கும் கைங்கிற மாதிரி படங்கள் கொடுத்தாதான் மகேந்திரனுக்கு ஆடியன்ஸ் உண்டு. அந்த படம் தான் மகேந்திரனால கொடுக்க முடியும். அவர் வந்து ஜிகு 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 ஜாம்பு ஜிம்பு ஜம்போன்னு சங்கர் ஆடுற மாதிரி ஆட விட்டு எடுத்தா ஒர்க் அவுட் ஆகுமா? கிராஃபிக்ஸ் பண்ணா ஒர்க் அவுட் ஆகுமா? ஏஐ பண்ணா ஒர்க் அவுட் ஆகுமா?
புரியுது சார். அதுபோன்று எப்படி இயக்குநர்கள் எப்படியோ நடிகர்கள் எப்படியோ அதே மாதிரி தான் காமெடி நடிகர்களும் காமெடி நடிகர்களாக அதிலே உச்சம் பெறலாமே தவிர அதுல இருந்து நடிகராக வரணும் அந்த ஒரு பேராசையின் காரணமா தன்னுடைய மார்க்கெட்டை இழந்து
இல்லை, முதல்ல வந்து காமெடி நடிகர் ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக உணரணும். அது என்னன்னா, நம்ம காமெடி நடிகர், நமக்கு காமெடி நல்லா வரும், அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போவோம் அப்படின்னு நினைக்கணும். என்னைக்கு அவங்க வந்து ஹீரோவா மாறி நம்மளும் வந்து பெரிய ஹீரோவா மாறிலாம்னு நினைக்கிறாங்களோ, அந்த ஹீரோ ஆசை என்னைக்கு வருதோ அன்னைக்கு அவங்களோட கேரியர் பெரிய லெவலில் பாதிக்கப்படும்.
அதுதான் சார். அது அந்த அவங்களுடைய அந்த தனிப்பட்ட ஒரு நடிகராகணுங்கிற ஒரு விருப்பத்தின் காரணமாக அவர்கள் விட்டு
பல பல காமெடி நடிகர்கள் வந்து இன்னைக்கு வந்து இதனால காணாம போயிட்டாங்க. அதனால வந்து சினிமாவில் வந்து ஒரு வெற்றிடம் இருக்கான்னா வெற்றிடம் இருக்கு. ஆனா வந்து காமெடி நடிகருக்கு பஞ்சம் இருக்கான்னா பஞ்சம் இல்லை. ஏகப்பட்ட பேர் காமெடி கொடுக்க வேண்டிய காமெடி கொடுக்குறவங்க இன்னைக்கு இருக்காங்க. வடிவேலு, நம்ம சூரி, நம்ம யோகி பாபு, யோகி பாபு இந்த லிஸ்ட்டில் கேட்க முடியாது. சரி ஓகே, இந்த இவர் நம்ம சந்தானம், இப்படி பல நடிகர்கள் இருக்காங்க.
சந்தானம் இருக்காரு.
அவங்களாம் வந்து காமெடியாக வந்தால் இன்னும் கொடி கட்டி பறக்கும் சினிமா உலகம்.
அதான் சார். இப்போ அவங்க வந்து தன்னுடைய நிலை மறந்து அடுத்த கட்டத்துக்கு போகும்போது காமெடிக்குன்னு ஒரு வெற்றிடம் இங்கே இருக்கு. அந்த அதாவது அந்த வெற்றிடம்ங்கிறது பயன்படுத்தாமல் இவர்கள் எல்லாம் ஒதுங்கி நிற்கிறாங்க, வேற்று நபர்கள் வரல. பட் இவங்களே மறுபடியும் வந்தால் தமிழ் சினிமாவும் ஆரோக்கியமாக இருக்கும், படங்களும் ஒரு பெரிய வசூலை பெறுவதற்கு காமெடி நடிகர்களுடைய பங்களிப்பு பெரிதளவில் முக்கியம். அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு மனம் மாறுவாங்களான்னு பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா சந்தானமே இப்போ மாறி மறுபடியும் எஸ்டிஆர் படத்தை நடிக்கிறாலாம் தகவல் வந்தது. பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.